இந்தியாவில் விலைவாசி உயர்வதற்கு என்ன காரணம் அப்படின்னா, உற்பத்தி வந்து குறையுது. இங்கே தேவை அதிகமாக இருக்குது. உலகத்தில் இன்றைக்கி முதல் மக்கள் தொகை கொண்டது இந்தியா தான். ஆனால் இந்தியாவில் ஏன் விலைவாசி அதிகமாக இருக்குன்னா உற்பத்தி குறைவாக இருக்குது. உற்பத்தி ஏன் குறைவாக இருக்குன்னா தொழில்நுட்ப வல்லுநர்கள், படித்த தொழில்நுட்ப வல்லுநர்கள் குறைவாக இருக்காங்க. இங்கே படித்தவர்கள் குறைவாக இருக்காங்க. அப்போ இப்போ பார்த்தீங்கன்னா ஜப்பான், சைனாவை எடுத்துக்கோங்க. சைனாவில் வந்து எல்லாருமே படித்தவர்களாக இருக்கிறார்கள். ஜப்பானில் எல்லாரும் படித்தவர்களாக இருக்கிறார்கள். கடினமாக உழைக்கக்கூடியவங்களாக இருக்காங்க. அப்போ உழைச்சிக்கிட்டே இருக்கும்போது உற்பத்தி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஏதோ ஒரு துறையில் இருப்பாங்க, ஏதோ ஒரு தொழில், அங்கே உற்பத்தி நடந்துக்கிட்டே இருக்கும். அங்கே பெண்களும் சரி ஆண்களும் சரி எல்லாருமே உழைக்கிறாங்க. அப்போ உற்பத்தி நடந்துக்கிட்டே இருக்கும். அப்போ உங்களுக்கு வந்து தேவைகள் வந்து அளவுக்கு அதிகமாக கூட இருக்கும். அப்போ உங்களுக்கு வந்து அந்த தேவைகள் என்பது அளவுக்கு அதிகமான அந்த தேவை மலிவான விலையில் தான் மக்களுக்கு கிடைக்கும். ஆனால் இந்தியாவை பார்த்தீங்கன்னா இங்கே வேலை இல்லாத, வேலை பார்க்காதவங்க நிறைய பேர் இருக்காங்க. பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா பெரும்பகுதி வேலையை பார்க்குறது இல்லை. பெண்கள் கொஞ்சம் பாதி பேர் தான் வேலை பார்க்குறாங்க. அப்புறம் ஒரு வயசுக்கு அப்புறம் 60 வயசுக்கு மேலே, 60 வயசு காரணம் காட்டி, முதுமையை காரணம் காட்டி ரிட்டையர்ட் ஆகிறவங்க இங்கே நிறைய பேர் இருக்காங்க. ஓய்வு எடுக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் இது ஜப்பான்லேயும் சீனாவிலேயே கிடையாது. வாழ்கிற வரைக்கும் உழைக்கிறவங்க தான் அங்கே அதிகம். அப்போ அவங்க ஏதோ ஒரு உற்பத்தியில் ஈடுபட்டுக்கிட்டே இருக்காங்க. அந்த உற்பத்தி எங்கே போகுது? மக்கள்கிட்ட தான் போய் சேருது. அப்போ நிறைய உற்பத்தி அங்கே நடக்குது. அப்போ அந்த உற்பத்தி வந்து மக்கள்கிட்ட போய் சேரணும். அப்படிங்கும்போது மக்கள் வாங்குகிற விலையில் கொடுத்தா தான் அது மக்கள்கிட்ட போய் சேரும். இல்லைன்னா உற்பத்தி வந்து தேங்கிரும். ஏன்னா அங்கே உற்பத்தி நடந்துக்கிட்டே இருக்குது. அப்போ அது மக்கள்கிட்ட போய் சேரணும், மக்கள்கிட்ட போய் சேரணும். அப்படிங்கும்போது இல்லைன்னா அந்த உற்பத்தி தேங்க ஆரம்பிச்சிடும். அப்போ மக்கள் எளிதில் வாங்கக்கூடிய விலையில் அந்த உற்பத்தி இருக்கணும். ஆனால் இந்தியாவில் தேவை அதிகமாக இருக்குது, உற்பத்தி செய்கிறவங்களோட எண்ணிக்கை குறைவாக இருக்குது. இங்கே பல பெண்கள், பாதி பெண்கள், கிட்டத்தட்ட ஒரு 25 வயதுக்கு மேற்பட்ட பெண்கள் பாதி பேர் தான் உழைக்கிறாங்க, மீதி பேர் வீட்டில் இருக்காங்க. அப்போ உற்பத்தி குறைஞ்சி போகுது. ஆனால் தேவை இருக்குது, தேவை நிறைய இருக்குது, ஆனால் உற்பத்தி குறைவு. குறைவான உற்பத்தி என்னாகும்? அப்போ நிறைய பேருக்கு தேவை, கொஞ்சம் தான் இருக்குது, ஆனால் நிறைய பேருக்கு தேவை. கொஞ்சம் தான் அங்கே உற்பத்தி செய்யப்படுது, கொஞ்சம் பேர் தான் இங்கே உற்பத்தி செய்கிறாங்க. இந்தியாவில் விவசாயம் எந்த துறையாக எடுத்துக்கிட்டாலும் சரி, கொஞ்சம் பேர் தான் அங்கே உற்பத்தி செய்கிறாங்க. ஆனால் உற்பத்தி செய்கிறாங்க, உற்பத்தி இப்போ கொஞ்சம் தான் இருக்குது, ஆனால் நிறைய பேருக்கு தேவை. அப்போ என்ன பண்ணுறாங்க? அதோட விலை அதிகமாகிடுது. யார் விலை அதிகமாக கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு இந்த உற்பத்தி. யார் விலை அதிகம்? இப்போ வந்து ஒரு ஊரில் 3000 பேர் இருக்காங்க. ஆனால் அந்த ஊரில் வந்து 100 ஆப்பிள் தான் உற்பத்தி செய்யப்பட்டிருக்கு. ஆனால் 3000 பேருக்கும் ஆப்பிள் தேவைப்படுது. அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, உற்பத்தியாளர்கள் என்ன பண்ணுறாங்க, அந்த ஆப்பிளை உற்பத்தி பண்ணுறவங்க யார் அதிக விலை கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு நான் இதை தரேன் அப்படின்றான். இப்படி எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு வாகனமாக இருக்கட்டும், இங்கே உற்பத்தி குறைவு, உற்பத்தியாளர்கள் குறைவு. இதுவே சைனான்னா அங்கே எல்லாருமே உழைக்கிறாங்க, எல்லாருமே கடினமாக உழைக்கிறாங்க சைனா, ஜப்பான்லாம். அதனால் உற்பத்தி அங்கே நடந்துக்கிட்டே இருக்குது. அப்போ அது போய்கிட்டே இருக்கணும், மக்கள்கிட்ட போய் சேர்ந்துக்கிட்டே இருக்கணும். இவன் உற்பத்தி பண்ணிக்கிட்டே இருக்கான், மக்கள்கிட்ட போய் சேர்ந்துக்கிட்டே இருக்கணும். இல்லை நீ விலையை ஏற்றி விற்றாக்க என்ன ஆகும்? உற்பத்தி எல்லாம் தேங்க ஆரம்பிச்சிடும்.
யார் கம்மியாக கொடுக்குறாங்களோ அவங்ககிட்ட போய் வாங்கிப்பாங்க. ஏன்னா அங்கே உற்பத்தி நடந்துக்கிட்டே இருக்குது. இந்தியாவில் பார்த்திங்கன்னா உற்பத்தி குறைவு, யார் கம்மியாக கொடுக்குறாங்களோ அங்கே போய் வாங்கலான்னு பார்த்தா அப்படி ஒன்றுமே இல்லை. ஏன்னா உற்பத்தியே கொஞ்சம் குறைவு, மொத்தமாகவே உற்பத்தி இங்கே கம்மியாக தான் இருக்குது. அவங்க நிர்ணயிக்கிறது தான் விலை, நீ வேற எங்கேயும் போக முடியாது. இந்த பொருள் இங்கே தான்ப்பா, இவ்வளோ தான்ப்பா கிடைக்கும், இந்தியாவில் இவ்வளோ தான் இருக்குது, நான் சொல்கிற விலையை நீ வாங்கி தான் ஆகணும், நான் கூட சொல்கிறேன்னு சொல்லிட்டு நீ இன்னொரு இடத்துக்கு போக முடியாது. ஏன்னா இவ்வளோ தான் உற்பத்தி, கம்மியாக தான் இருக்குது. அதனால தான் இங்கே எல்லாமே விலைவாசி அதிகம். சைனாக்காரங்க பாருங்கள், அவங்களுடைய உற்பத்தி அவங்க நாட்டு தேவைக்கு போக நம்ம நாட்டு தேவையை அவங்க பூர்த்தி பண்ணுறாங்க. பெரும்பாலான பொருட்கள் அவங்க சைனா உற்பத்தியாக தான் இருக்குது. சைனாக்காரங்களோட உற்பத்தியால் தான் நம்ம இன்றைக்கி நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். எலக்ட்ரானிக்ஸ் பொருளாக இருக்கட்டும், விவசாயத்துறையில் கூட பார்த்திங்கன்னா அவங்க நம்முடைய தேவையை பூர்த்தி பண்ணுவாங்க போலுக்கு, அந்தளவுக்கு உற்பத்தி பண்ணிகிட்டு இருக்காங்க. அங்கே வாங்கி இங்கே விற்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு நம்ம வந்து ஒரு மின்சார வாகனத்தை எடுத்துப்போம், டூ வீலர், இந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிள் டூ வீலர் எடுத்துப்போம். அதை பார்த்திங்கன்னா அவங்க நம்ம நாட்டு பணத்துக்கு சைனாவில் போய் நீங்கள் ஒரு வண்டி வாங்கணும் அப்படின்னா 50,000, 30,000, 40,000-த்தில் ஒரு டூ வீலர் வாங்கிடலாம். ஆனால் இங்கே வந்து ஒரு டூ வீலர் வாங்கணும் அப்படின்னா, ஒரு மின்சார வாகனம் டூ வீலர்லாம் வாங்கணும்னா இங்கே வந்து 1,20,000, 1,50,000. ஏன்னா அங்கே உற்பத்தி கம்மி. அது கூட பாருங்கள், நம்ம உற்பத்தி பண்ணல, எல்லாம் சைனாக்காரங்ககிட்டேருந்து ரெடிமேடாக நிறைய உற்பத்தி, அதை வாங்கி நாம் இங்கே வந்து விற்றுக்கிட்டு இருக்கிறோம். பேரை மாற்றி ஸ்டிக்கரை மாற்றி இந்தியாங்கிற லேபிளை போட்டு நாங்கள் தான் உற்பத்தி பண்ணோம்னு சொல்லி விற்றுட்டு இருக்காங்க. அப்போ நம்முடைய தேவையை இப்போ நாம் பயன்படுத்துகிறதே சைனாக்காரங்க தான் உற்பத்தி பண்ணுறாங்க. சைனாக்காரங்க, ஜப்பான்காரங்க அவங்க அவங்க நாட்டு தேவையும் பூர்த்தி பண்ணிக்கிட்டு நம்ம நாட்டு தேவையும் பூர்த்தி பண்ணுறாங்க. காரணம், அவங்க உற்பத்தி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. உற்பத்தி திறன் உடையவர்கள் அங்கே அதிகம், உற்பத்தியாளர்கள் அங்கே அதிகம். எல்லாருமே திறமை வாய்ந்தவர்களாக இருக்காங்க. யாரும் வீட்டில் இருக்கிறது கிடையாது, வீட்டிலெல்லாம் ஓய்வாக இருக்கிறது கிடையாது. எல்லாரும் உழைச்சிக்கிட்டே இருக்காங்க, உற்பத்தி நடந்துக்கிட்டே இருக்குது. அதனால் அவங்க தேவைக்கு போக வெளிநாட்டுக்கெல்லாம் ஏற்றுமதி பண்ணுறாங்க. இந்தியாவுக்கு மட்டும் கிடையாது, உலக நாடுகள் எங்கெல்லாம் தேவை இருக்கோ நாங்கள் உற்பத்தி பண்ணுறோம், நான் எங்களோட உற்பத்தியை வாங்கிக்கோங்க அப்படின்னு விற்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு லாபமும் கிடைக்குது. பாருங்கள், நமக்கும் லாபம் கிடைக்குது, அதை வாங்கி விற்கிற இந்தியர்களுக்கும் லாபம் கிடைக்குது, அவங்களுக்கும் லாபம் கிடைக்குது. அப்போ அங்கே எவ்வளோ விலைவாசி கம்மியாக இருக்குது பாருங்கள். எதை எடுத்துக்கிட்டாலும் சைனா பொருள் அப்படின்னா அப்போ அதை உற்பத்தி பண்ணுறான் பாருங்க, அவனுக்கும் லாபம் நமக்கும் லாபம். இது எல்லாத்தையும் கடந்து தான் நம்மக்கிட்ட வருது. அப்போ இப்போ விலைவாசி உயர்வுக்கு என்ன காரணம்? உற்பத்தி திறன் உடையவர்கள் குறைவுங்க, இந்தியாவில் குறைவு. விலைவாசி உயர்வுக்கு அதான் காரணம். இப்போ வெளிநாடுகளில் கண்டிப்பாக அங்கே விலைவாசி உயர்வாக இருக்க வாய்ப்பே கிடையாது. அவர்களால் வாங்க, ஏன்னா அங்கே உற்பத்தி நடந்துக்கிட்டே இருக்குது. விலைவாசி அவர்களால் நம்மளை மாதிரி புலம்பிக்கிட்டே இருந்தாங்கன்னா விலைவாசி உயர்வு விலைவாசி உயர்வுன்னு ஒரு சீனாக்காரனும் ஜப்பான்காரனும் புலம்பிக்கிட்டே இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அங்கே உற்பத்தி தேங்க ஆரம்பிச்சிடும்.
தேங்க ஆரம்பிச்சிச்சுன்னா அப்போ அவங்களால தொடர்ந்து உழைக்க முடியாது. அவங்களுக்கு தொடர்ந்து உழைச்சிக்கிட்டே இருக்கணும். எங்கே தேவையோ அங்கே கொடுத்துக்கிட்டே இருப்பான். அவங்க தேவைக்கு போ, மற்றது எல்லாத்தையும் கொடு அப்படிங்கிற அளவுக்கு. அப்போ இந்தியாவில் ஏன் உழைக்க முடியல, ஏன் உற்பத்தியாளர்கள் இங்கே குறைவு, தொழில்நுட்ப வல்லுநர்கள் ஏன் இங்கே குறைவு அப்படின்னா, இந்தியாவில் தொழில் செய்வது கஷ்டம், இந்தியாவில் படிப்பது கஷ்டம், ரொம்ப கடினம், முடியாது. இந்தியாவில் தொழில் செய்யவே முடியாது. காரணம், இங்கே தாய்மொழியில் கல்வி இல்லை, தாய்மொழியில் தொழில் இல்லை. அதனால் கல்வி கற்கவே உங்கள் முடியல. பள்ளிக்கூடத்தில் மாணவர்களால் கல்வியை கற்கவே முடியல. தடித்தடியாக புத்தகத்தை கவர்மெண்ட் கொடுத்துட்றாங்க இலவசமாக. ஆனால் அதை படிக்கிறதுக்கு அந்த மாணவர்களால் முடியவில்லை. அதனால் எந்த ஆயிரக்கணக்கான கோடி செலவு பண்ணி ஆங்கிலத்தில் புத்தகங்களை கொடுக்கிறார்கள் மாணவர்களிடம். அவர்களுக்கு அந்த ஆங்கிலம் பெரும்பாலானவர்களுக்கு புரியலை. 1-2 பேர் தான் அதில் பயன்படுறாங்க. அதுவும் அவங்களுக்கு கடினமான முயற்சி பண்ணி ஒரு 5%, 4%, 5% தான் அந்த ஆங்கில கல்வி புரியுது. அப்புறம் தொழில் செய்ய போனாலும் அங்கேயும் ஆங்கிலம் தான், அங்கேயும் வந்து ஆங்கிலம் தான் வந்து நிற்கிது. ஆனால் ஒரு சைனாக்காரங்க அவங்க தாய்மொழியில் தான் படிக்கிறாங்க, தாய்மொழியில் தான் தொழில் செய்கிறாங்க. அவங்களுக்கு வேறு மொழி தெரியறதில்ல. அவங்களுக்கு தொழில் செய்கிறது ரொம்ப ஈஸி. இப்போ நான் இவ்வளோ நேரம் பேசுகிறேன், என்ன போய் இங்கிலீஷில் பேச சொன்னால் பேசுவேன்னா? நான் அது என் தாய்மொழி, எனக்கு தாய்மொழி தெரியும், அதனால் தாய்மொழியில் தான் பேசுகிறேன். என்ன போய் நீங்கள் இங்கிலீஷில் தான் பேசணும்னு சொன்னால் எப்படி பேச முடியும் என்னால்? அதுபோல் தான் இப்போ நான் நீங்கள் கேட்குறீங்க, நான் இங்கிலீஷில் பேசினா நீங்கள் கேட்பீங்களா? கேட்க மாட்டீங்க. அப்போ நீங்கள் உங்களுக்கும் அதே பிரச்சனை தான். தாய்மொழி தான் உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி தான் உங்கள் குடும்பத்தாரோட நீங்கள் என்ன ஆங்கிலத்தில் பேசிகிட்டு இருக்கீங்க, தமிழில் தான் பேச. அப்போ அந்த மொழியிலே படிப்பு மொழி இருக்கணும். இப்போ வெளிநாட்டில் ஏன் அவங்க வந்து உற்பத்தி அதிகமாக இருக்குது, விலைவாசி பிரச்சனை அங்கே கிடையாது அப்படின்னா, இங்கே வந்து அவங்க தாய்மொழியில் கல்வி இருக்கிறாங்க, தாய்மொழியில் தொழில் செய்கிறாங்க. பிற மொழியோட இங்கே இருமொழி கொள்கைன்னு சொல்லி இன்னொரு மொழி, இந்த இருமொழி ஒரு மொழி கொள்கை தான் இருக்கணும். தேவைப்படுறவங்க வேணால், தேவைப்படுறவங்க உனக்கு தேவையாக இருந்தால் இன்னொரு மொழியை கற்றுக்க, அது எந்த மொழியாக இருந்தாலும் சரி. தேவைன்னு சொல்லிவிட்டு யாரும் திணிக்காதீங்க. இது தேவைன்னு நீங்கள் முடிவு பண்ணாதீங்க. இங்கே தாய்மொழி தான் பொதுவான தேவையாக இருக்க முடியுமே தவிர இன்னொரு மொழி என்பது அவரவர் விருப்பத்திற்கு விட்டு விட வேண்டும். அப்போ தான் இந்த இங்கே வந்து உழைப்பவர்கள் எண்ணிக்கை அதிகமாக இருக்கும், உற்பத்தி அதிகமாகும். அப்போ தான் தேவைகள் வந்து பூர்த்தி செய்யப்படும், விலைவாசி குறையும். உற்பத்தி குறைவாக இருக்குது, தேவை அதிகமாக இருக்குது அப்படிங்கும்போது உற்பத்தியாளர்கள் நிர்ணயிக்கிற விலை தான் இங்கே. இங்கே வாகனம் வாங்குவது, இங்கெல்லாம் வந்து இந்தியாவில் வாகனம் வாங்குற ஒரு கனவு, பெரிய கனவு, லட்சியமாக இருக்குது. அந்த அளவுக்கு விலைவாசி உயர்வாக இருக்குது. நான் ஒரு டூ வீலர் வாங்கணும் அப்படின்னா அது பெரிய கனவாக இருக்குது. அதுவே ஜப்பான், சைனாவில் போய் நீங்கள் ஒரு டூ வீலர் வாங்கணுன்னா அது ஒரு 30,000 ரூபா தான். இந்திய நாட்டு பணத்துக்கு 30,000 ரூபா தான். அதை போய் அவங்க இந்தியாக்காரங்க என்ன பண்ணுறாங்க, அதை இங்கே வந்து வாங்கிட்டு வந்து இறக்குமதி பண்ணி ஸ்டிக்கரை மாற்றி இங்கே 50,000 1 லட்சம்னு விற்றுறாங்க. 30,000க்கு வாங்கி 1 லட்சம்னு விற்றுறாங்க, 1.5 லட்சம்னு கூட விற்கிறாங்க. எப்படி இப்போ புத்திசாலித்தனமாக நம்ம ஆட்களுடைய புத்திசாலித்தனம் அவ்வளோதான்.
அதனால் எதனால் அப்படின்னா அடிப்படை கல்வி முறையில் உள்ள, அதனால் இந்தியாவில் எப்போவுமே விலைவாசி அதை வந்து கட்டுப்படுத்தவே முடியாது. இந்தியர்களுடைய வாழ்க்கை, இந்தியர்களால் எதிர்காலத்தில் நிறைய, ஏன்னா உற்பத்தி இவங்களுக்கு ஒரு வேலையே இல்லை, நீங்கள் உற்பத்தி பண்ணவே முடியல, உங்களுக்கு ஒரு அறிவே இல்லை, தொழில்நுட்ப அறிவே இல்லை. இந்தியர்களுக்கு உற்பத்தி செய்கிற அந்த தொழில்நுட்ப அறிவு என்பது அது ஆங்கில மோகத்தால், ஆங்கில வழி கல்வியால், தொழிலில் உள்ள ஆங்கில மொழியின் ஆதிக்கத்தால் இங்கு படிக்கவும் முடியவில்லை, வேலை செய்ய முடியவில்லை, இந்தியாவில் வாழவே முடியவில்லை, இந்தியாவில் வாழவே முடியவில்லை. அதனால் ரொம்ப நீ வந்து விலைவாசியை குறைக்கணும் அப்படின்னா இங்கே உள்ள மக்கள் மகிழ்ச்சியாக வாழணும், விலைவாசியை குறைக்கணும், இறக்குமதியை குறைக்கணும். சைனாக்காரங்கள்ட்டேருந்து இறக்குமதி பண்ணுறத விட இங்கே இருக்கிற தாய்மொழியில் கல்வியை மாற்றுங்க. ஒரு பரிசோதனை முறைக்காவது ஒரு மாவட்டத்துக்கு 10 பள்ளிக்கூடங்களை முழுக்க முழுக்க தாய்மொழியிலே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பள்ளிக்கூடங்கள் அங்கே இருக்கிற முன்னேற்றத்தை கவனிங்க, மற்ற பள்ளிகளோடு ஒப்பிட்டு பாருங்கள். நீங்கள் அதுக்காக வந்து எல்லாத்தையும் நீங்கள் மாற்றணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு தனியாக ஒரு 10 பள்ளிக்கூடத்தை கட்டுங்க ஒரு மாவட்டத்துக்கு. கட்டிட்டு அங்கே வந்து தாய்மொழியில் கல்வி முழுக்க முழுக்க அப்படின்னு உருவாக்கி அதில் நடக்கிற மாற்றத்தை கவனிங்க, மற்ற பள்ளிக்கூடத்தில் நடக்கிற மாற்றத்தை கவனிங்க. அப்புறம் எது சரின்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி ஓரிரு வருடங்களிலே தெரிந்துவிடும். அப்புறம் வந்து நீங்கள் வந்து அதுக்கப்புறம் நீங்கள் தாய்மொழியில் கல்வி கொடுக்கலாமா வேண்டாமா, அது மாதிரி தாய்மொழியிலே தொழில் செய்கிற இடங்களையும் நீங்கள் முடிவு பண்ணணும். ஒரு தொழிலில் நடக்கிற முன்னேற்றத்தை ஒப்பிடுவதற்காக ஒரு தாய்மொழியில் மட்டுமே ஒரு தொழில் நடக்கிறது, தாய்மொழி பயன்பாடு மட்டுமே அங்கே தொழிலில் இருக்குது அப்படி அந்த மாதிரி தொழில் நிலையங்களை உருவாக்குங்க. உருவாக்கி அங்கே நடக்கிற முன்னேற்றங்களை பதிவு செய்து வாருங்கள், ஒப்பிட்டு பாருங்கள். பிறகு அப்படி பார்த்து அறிவுபூர்வமாக ஒரு நமக்கு முன்னேற்றம் தானே முக்கியம். ஆங்கிலம் முக்கியமா இல்லை முன்னேற்றம் முக்கியமா? முன்னேற்றம் தான் முக்கியம். அப்போ எது சரியோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மாறணும், மாற தெரிஞ்சிருக்கணும். சும்மா மொழி வெறியோடெல்லாம் நான் இதை சொல்ல, இதுதான் சரி. மொழி பற்று, அந்த தாய்மொழி வழியாக தொழில் கல்வி எல்லாத்தையும் தாய்மொழி வழியாக பெறும்போது தான் முன்னேற்றம் என்பது சாத்தியம். அதை நீங்கள் பரிசோதனை பண்ணி அதன் பிறகு உணர்ந்து, உண்மையை உணர்ந்து அதை நீங்கள் பரிசோதனை செய்வதற்கு கூட நீங்கள் சோம்பேறித்தனப்படுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போது நீங்கள் ஆயிரக்கணக்கான கோடி, பல ஆயிரக்கணக்கான கோடி இந்த கல்விக்காக செலவிடுகிறார்கள் நாட்டில் மாணவர்களுக்கு. ஆனால் அது எல்லாமே பயனில்லாமல் போகுது, வீணாக போகுது. அது ஒன்றுத்துக்கும் பயன் இல்லை. அப்போ அதை நீங்கள் பயனுள்ளதாக மாற்றுங்க. இதெல்லாம் முதலீடு. கல்வி என்பது ஒரு முதலீடு. 10,000 கோடி செலவு பண்ணுறீங்க அப்படின்னா அது பிற்காலத்தில் அவங்க படித்து முடிச்சதுக்கப்புறம் பல லட்சம் கோடியாக திரும்ப வரப்போகுது. அப்போ அந்த விஷயத்தில் நீங்கள் ஒரு பொறுப்பானவர்களாக நடந்து கொள்ள வேண்டும். ஒரு அறிவுபூர்வமான, ஒரு ஆராய்ச்சி பூர்வமான அணுகுமுறையை பின்பற்றி பரிசோதனை முறையில் ஒரு மாவட்டத்துக்கு 10 பள்ளிக்கூடங்களை கல்லூரியில் உருவாக்கி முழுக்க முழுக்க தூய்மையான தாய்மொழியில் கல்வி கற்பியுங்கள்.
கற்பித்து அதில் நடக்கிற முன்னேற்றத்தை கவனித்து அதையே நீங்கள் மற்ற எல்லாத்துக்கும் அப்போ அதுலேருந்து தெரிஞ்சுக்கிட்டு மக்கள் உணர்வாங்க, ஏற்றுப்பாங்க. அப்போ தான் மக்கள் ஏற்றுப்பாங்க, எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டாங்க. எதிர்ப்பு தெரிவித்து அப்புறமா வந்து தாய்மொழி வழியாக அதுக்கு அப்புறம் நல்ல கட்டமைப்புகள், அப்புறம் வந்து பள்ளிக்கூடங்களில் வந்து கல்லூரிகளில் ஆண்கள் தனியாக கல்வி கற்கணும், பெண்கள் தனியாக கல்வி கற்கணும். இது ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி ஒழுங்கு நான் இந்த வீடியோக்களில் நிறைய பேசியிருக்கேன், கல்வி முறை பற்றி நிறைய பேசியிருக்கேன். அதெல்லாம் நீங்கள் அப்படியே நடைமுறைப்படுத்திங்கன்னு வச்சுங்க, அற்புதமான வளர்ச்சியை பார்க்கலாம். கல்விக்காக செலவிடுகிற பணம் அத்தனையும் நமக்கு பல மடங்காக ஒரு முதலீடாக உணர்ந்து அது பல மடங்கு லாபத்தை உங்களுக்கு பெற்றுத்தரும். இல்லையேல் உங்களுக்கு இழப்பு தான், ஏமாற்றம் தான் மிச்சம்.